எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே.
தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், உன் காலடியில் மன்றாடி கேட்கின்றோம்.
பரம பிதாவே, இயேசு கிறிஸ்துவே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, கேட்கிறோம்.
அந்த அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த நல்ல செய்தியோடு நட்சத்திர பெருவிழாக்கு வருகிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, லூயா.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஹல்லேலூயா. ரிப ரிப ரிப்பா சாலமன் பாப்பையா.
இயேசுவிடம் கேப்பி.
நாடாளுமன்றத்துல 1 மணி நேரம் 39 நிமிஷம் பேசின modi 1000 வருஷத்துக்கு திட்டம் தீட்டப்படும்னு சொல்லிருக்காரு. ஏயா 10 வருஷமா பாஜக தான் ஆட்சியில இருந்துச்சு, அப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? திட்டம் போட்டிருந்தா 2000 வருஷத்துக்கு கூட போட்டிருக்கலாமே. சரி, அவ்வளவு நேரம் பேசினியே, ஒரு வார்த்தையாவது மணிப்பூர் பத்தியோ இல்ல சீன ராணுவ ஊடுருவல் பத்தியோ பேசினியா? அது எப்படி பேசுவ? மக்கள் மேல அக்கறை இருந்தாவோ இல்ல அரசியல் புத்தி இருந்தாதானே. மாசம் மாசம் ஒரு முறை பேசுற மங்கி பாத்லயே பேசிருப்பியே. நீ என்ன கத்துனாலும் சரி, வரப்போற நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவுக்கு செருப்படி காத்துட்டு இருக்கு கண்ணா.
இப்போ modi ஐயா அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. 10 வருஷத்துல ஏதாவது ஒரு கரப்ஷன் ஸ்கேண்டல் உங்களுக்கு காதுல பட்டுச்சா?
எலக்ட்ரல் பாண்டே ஸ்கேண்டல் அப்படிங்கிறாங்க.
இருக்கட்டும், முதல்ல நான் வரேன் அதுக்கு.
modi யோட கேரண்டி எல்லா இடத்துலயும் இந்த விளம்பரத்தை நீங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்போது ஒரு கேரண்டியை கொடுத்தாரு modi.
இது என்னோட கேரண்டி, நாட்டுல ஊழலே இருக்காது.
மக்கள் எல்லாரையும் முட்டாள்கள்னு நினைச்சு நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்னு நினைக்கிற ஒருத்தரால தான் இப்படி வெக்கப்படாம பொய் சொல்ல முடியும். ஆனா இந்த கேரண்டியோட உண்மை என்னன்னு பாருங்க. ஹேமந்த பிஸ்வ சர்மா சாரதா சீட்ஸ்ல 10,000 கோடி ஊழல் பண்ணவர், இப்போ பாஜக தான் இருக்காரு. நவீன் ஜிண்டல் 21,000 கோடி நிலக்கரி ஊழல் பண்ணவர், இப்போ பாஜக இருக்காரு. அசோக் சவான் ஆதர்ஷ் ஹவுசிங் சொசைட்டி ஊழல், இப்போ பாஜக இருக்காரு. அஜித் பவார் மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில 70,000 கோடி ஊழல் பண்ணவர், இப்போ பாஜகவில் இருக்காரு. பிரஃபல் பட்டேல் ஏர் இந்தியாவுல 30,000 கோடி ஊழல் பண்ணவர், இப்போ பாஜகவில் இருக்காரு. சுவேந்து அதிகாரி சாரதா சீட்ஸ்ல 10,000 கோடி ஊழல் பண்ணவர், இப்போ பாஜக இருக்காரு. 2014ல இருந்து 25க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் பாஜகவுல சேர்ந்திருக்காங்க. இதுல விஷயம் என்னன்னா, பாஜக தான் இவங்க எல்லாரும் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டை சுமத்தினது. ஆனா இவங்க எல்லாரும் பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறம் ஊழல் குற்றச்சாட்டுகளை பாஜக மறந்துட்டாங்க. இது இல்லாம பாஜக சார்பில் போட்டியிடுற 28% வேட்பாளர்கள் வேற கட்சியிலிருந்து வந்தவங்க தான்.
ஊழல் செஞ்ச எல்லா அரசியல்வாதிகளும் இப்போ ஜெயில தான் இருக்காங்க.
உண்மை என்னன்னா, இன்னைக்கு ஊழல்வாதிகள் எல்லாரும் பாஜக தான் இருக்காங்க. இது போக தேர்தல் பத்திரம் மூலமா நாட்டின் மிகப்பெரிய ஊழலை பாஜக பண்ணிருக்காங்க. இன்னைக்கு சிறையில இருக்க அரசியல் தலைவர்கள் எல்லாரும் பாஜகவுல சேர மறுத்தவங்க தான். எல்லாத்துக்கும் மேல அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் மாதிரியான தலைவர்கள் மேல ஊழல், லஞ்ச குற்றச்சாட்டு மாதிரி எதுவுமே இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்கது.
நிறைய பேர் சொல்றான் நாங்க முஸ்லீம்களை ஒரு வழி பண்ணிட்டோம். முஸ்லீம்களை என்ன வழி பண்ணிட்டான்? சைக்கிள் பஞ்சர் ஓட்டுறது, மெக்கானிக், காய்கறி கடைன்னு எல்லா இடத்துலயும் முஸ்லீம் வேலை பார்த்துட்டு இருக்கான். 1000 2000 சம்பாரிச்சு வீட்டுக்கு டெய்லி எடுத்துட்டு போறான். உன் பையன் என்ன பண்றான்? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பஜ்ரங் பலி, அவனை வெட்டு இவனை வெட்டு, ஏதாவது வேலை பார்க்கறானா? வீட்டுக்கு 10 ரூபாய் எடுத்துட்டு வரானா? உன் பையனுக்கு வேலை கொடுன்னு போராடணும்.
அரசியல்வாதியோட பயல்கள் என்னைக்காவது ஜெய் ஸ்ரீராம்னு சத்தம் போடுறானா?
बहुत बड़ा मामला किसी नेता का बेटा दूर
ஏன் அதிகாரிகளோட பசங்க வர்றது இல்ல? ஏன் அவங்களுக்கு எல்லாம் இந்து மதத்தை காப்பாத்துறதுன்னு அக்கறை இல்லையா? முஸ்லீம்களை ஒரு வழி பண்ணிட்டோம்னு சொல்றான்ல.
भाई एक बात बताओ, तुमने मुसलमान गैस का सिलेंडर मुसलमान सरकार तुम्हें 400
கேஸ் சிலிண்டர் முஸ்லீம்களுக்கு 1200 ரூபாய்க்கும் உனக்கு மட்டும் 400 ரூபாய்க்கு கொடுக்குறானா? கொடுக்குறானா சொல்லு? சாப்பாட்டுக்கு உனக்கு செலவு கம்மியாகும், அவனுக்கு அதிகமாகவும் வருதா?
बताओ ना।
துணிமணி செலவு உனக்கு கம்மியாகும், அவனுக்கு அதிகமாகவும் வருதா?
अनाज तुम्हें सस्ता मिलता है, महंगा मिलता है क्या?
பிளாட் இந்த கவர்மெண்ட் உனக்கு எதுவும் கம்மியா இருந்த ரேட்ல தரானா?
या जो तुम महंगा है जो पेट्रोल तुम खरीद रहे हो, अयोध्या श्री राम मंदिर में जाकर बाहर बजरंग modi के जयकारे क्या सस्ता मिल रहा है?
பெட்ரோல் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறானா? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பஜ்ரங் பலி ஜெய் மோடின்னு சொன்னா உனக்கு விலை ஏதாவது குறைச்சு கொடுத்துட போறானா? இல்ல இல்ல. அதனாலதான் அப்படி நான் கத்துறது இல்ல, இவங்களையும் நான் நம்புறது இல்ல.
तो फिर क्यों मैं
modi அரசு எல்லா அரசாங்க நிறுவனத்தையும் பிரைவேட்ல விற்கிறான். ஏன் விற்கிறான்?
modi ने जितनी भी
நாட்டுல இடஒதுக்கீடு ஒழிக்கிறதுக்கு இப்படி ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கான்.
क्यों दी?
modi மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கான்.
देश में आरक्षण को खत्म करने का सबसे बढ़िया तरीका उसने ढूंढा।
தேர்தல் வருது, மருத்துவ வசதி பத்தி பேசவே மாட்டானுங்க, கல்வி வசதி பத்தி பேசவே மாட்டானுங்க, வேலை வாய்ப்பு பத்தி பேச மாட்டானுங்க, பாதுகாப்பு பத்தி பேச மாட்டானுங்க.
modi क्या कर रहा है जनता का चुनाव आ रहे हैं, जनता कोई बात ना करे, गुजरात में कोई बात ना करे, कोई बात ना करे, इन सब से लोगों का कट जाए मुस्लिम पे लड़ा दे।
எல்லா மக்களோட கவனத்தையும் திசை திருப்பி இந்து முஸ்லீம் சண்டை போடும். நாட்டுல 1% கீழே தான் சீக்கியர்கள், ஜெயின், பௌத்த மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களே சொல்லல நாங்கெல்லாம் ஆபத்துல இருக்கோம்னு.
देश के अंदर 1% है
ஆனா 70ல இருந்து 75% இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆபத்துன்னு ஒருத்தன் சொல்றான், அவன் பிரச்சாரம் பண்றான்.
सिख समाज, जैन समाज, बौद्ध है, उन्होंने कभी नहीं कहा कि हम उनसे 70-75% 80% हिंदू से
இந்துக்களுக்கு ஆபத்தே இல்ல, முஸ்லிம்களுக்கும் ஆபத்து இல்ல, சீக்கியர்களுக்கும் ஆபத்து இல்ல, கிறிஸ்தவனுக்கும் ஆபத்து இல்ல. மதவெறி கண்ணாடியை கழட்டிட்டு பாரு, bjp காரங்க தான் ஆபத்துல இருக்கிறாங்க.
चश्मा उतार कर देखो, खतरे में।
அவன் சேர் காலியாக போகுது.
अरे नेपाल का रुपया नहीं गिरता है, बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती। क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है?
இந்த 10 வருஷத்துல விட்டுருங்க, போன தேர்தலை விட இந்த தேர்தல்ல இந்திய மக்களுக்கு ராமர் கோயில தவிர்த்து வேற என்ன பெருசா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்து இந்த பறக்கும் பாலம் போட்டிருக்காங்க மும்பையில. அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க் போட்டதுக்கு வண்டியில போனா காசு, காசு கொடுத்து காசு போகணும். வந்தே பாரத் அதிகமான காசு. வந்தே பாரத்துக்கு முன்னாடியும் கரீப் ரத் வந்தது, அதற்கு முன்னாடியும் ஏசி ட்ரெயின் வந்தது, அதற்கு முன்னாடி semi sleeper coach high speed வந்தது. ரயில்வேன்றது ஓடுற வரையிலும் புதுசா நவீனமயமாக்கி வரும், அதற்கு உண்டான காசு. சீனியர் சிட்டிசனுக்கு இருந்த சலுகைகளை தூக்கிட்டீங்க. முன்னாடி எல்லாம் சலுகை இருந்தது. அப்ப மக்களுக்கு வந்து இல்ல மாசம் ஒரு 2000 ரூபாய் வருமானம் வர மாதிரி, இல்ல வந்து ஒரு உதவித்தனமான ஒரு திட்டம் வருது. ஒன்னும் இல்ல, அந்த வீடு கட்டுற திட்டம் சொல்றாங்க. அதனுடைய பங்கு என்ன? 1.5 லட்ச ரூபாய். 1.5 லட்ச ரூபாயில ஒரு நகரத்துல பாத்ரூம் கூட கட்ட முடியாது. பாத்ரூம் கட்டி டைல்ஸ் ஒட்டி அந்த பீங்கா வைக்கிறனாலுமே உங்களுக்கு 1.5 லட்ச ரூபாய் காணாது. ஆனா அதுக்கு பேர் என்ன? பிரதமர் வீடு கட்டும் திட்டம். இப்ப அடுத்து விவசாய பிரச்சனை வரும், கிசான் ஸ்கீம். அந்த கிராப் இன்சூரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு பங்கீடு தரணும், மாநில அரசு ஒரு பங்கீடு தரணும். அதை சரியா தர வராம அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமே கிடைக்காம நிறைய இடத்துல நிலுவை இருக்கு. இதற்கு டெல்டா சாட்சி. எங்கேயும் போவேன். தமிழகத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னா ஆமா இருக்கு. மத்திய அரசு என்ன சொல்லுது? மாநில அரசு டேட்டா கொடுக்கல, அதனால நாங்க அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுக்க முடியலன்னு. அப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இது இல்லாம டீசல் 100 ரூபாய், பெட்ரோல் 90 95 ரூபாய் கிட்டத்தட்ட, சிலிண்டர் விலை 1000 ரூபாய் இருக்கு. பண மதிப்பீடுல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஜிஎஸ்டில பணம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 18 விழுக்காடு மருத்துவமனை, ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தா அதுக்கு வரி ஜிஎஸ்டி. ஒரு பொருள் வாங்க போனா எதா இருந்தாலும் சாப்பிடுற அரிசிக்கு கூட ஜிஎஸ்டி கொண்டு வந்தாச்சு. இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்றீங்க நீங்க? இதெல்லாம் போதா குறைக்கு வேற ஒரு சிறப்பு பிரச்சனையா வந்து பாதிக்கப்பட்டு வெள்ளத்துல மிதந்தா கூட காசை வந்து அள்ளி கொடுக்கறது இல்ல, கிள்ளி, அதாவது பேரிடர்ல பாதிப்பு பண்ணா கூட அந்த பணம் சரியா வரதில்ல. எதுவுமே பண்ணாம ஒட்டுமொத்த இந்தியால இந்த பிரச்சனை இருக்கும்போது 400 சீட்டு உங்களுக்கு எப்படி வரும்?
என் வீட்டிலே தாமரை மலர்றதா?
தாமரை மலரக்கூடாது. தாமரை மலரவே கூடாது. தாமரை மலரவே கூடாது.
ஏன் இந்த குளவெறி?
காரணமா தான்.
வேற கோலம் போடுங்க, தாமரை எல்லாம் போடாதீங்க.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை
தாமரை மலர், தாமரை மலர், தாமரை மலர், தாமரை மலர்.
நான் வரவா என்னப்பா கோலி ஃபைனல்ல தோத்தன எல்லாம் மானத்தை வாங்கிட்டீங்க. பரவாயில்ல ரோஹித், பரவாயில்ல பரவாயில்ல விடு, இதெல்லாம் நமக்கு சகஜம்தான். அதே கோலி ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ದೇ, ಸೂಪರ್ ಸ್ಟಾರ್ சொன்னார் பார்த்தல. ஓகே ரோஹித், மும்பை ஆறாவது கப்பு வாங்கிடு. ஏ ராகுல் இங்க வாங்கி வா. இந்த சச்சினுக்கு எதுக்கு அந்த டிக்ளரேஷன் கொடுத்த அதான் புரியல என்ன. ஏ ஜட்டு my dear Sangi, yes but very good very good. வைஃப்ட்ட சொல்லி எலெக்ஷன் வேலையை பார்க்க சொல்லு, இதெல்லாம் கிடக்குது. அப்பா இல்ல லூசு மாதிரி அவுட் ஆன. அதோ முகமது ஷமி எப்படி கை கொடுத்து கட்டி பிடிச்சு நான் மத நல்லிணக்கம் உள்ள பிரதமர் நிரூபிச்சிட்டேன் பாத்தியா? Very good very good. Bumrah நல்லா தான் போட்டேன், இன்னும் கொஞ்சம் பெட்டரா போட்டிருக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல ஓகே. எல்லா மேட்சும் அடிச்சு ஃபைனல் கை நூறுலாம் போல. வெரி குட் வெரி குட் பா. ராகுல் பால தின்னுலாம் பரவாயில்ல, கீப்பிங் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். சிரிச்சு சமாளிக்கிறான். ஓகே ஓகே, எல்லாருக்கும் சூப்பர், ஆல் the best. Jai Sriram சொல்லி கத்தலாட் பார்த்தேன் எல்லாத்தையும்
முடிச்சு விட்டீங்க, பரவாயில்ல.